இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதம் முடிந்து 12வது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ பங்குனி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகநிலைகளிடையே சேர்க்கையானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலை சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்க நவக்கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் உங்களுக்கு பங்குனி மாதம் நிறைய விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லா விஷயங்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நமக்கு எப்படியெல்லாம் விஷயம் நடக்குமோ அது எல்லாமே காரணம் என்னன்னா நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம், அதனுடைய பார்வை, அதனோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்லது கெட்டதையுமே நாம் பார்க்க முடியும். ஸோ நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள் கூட நமக்கு நன்மையாக இருக்கணும்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பங்குனி மாத சிறப்பை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தெய்வீகமான விஷயங்களாக இருக்கிறது இந்த பங்குனி மாதம் என்று சொல்லப்படுது. ஏன்னா தெய்வீக திருமணங்கள் நடக்கிறது பங்குனி மாதத்தில் அதிகம். பங்குனியில் உத்திரம், விஜய ஏகாதசி இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள்லாம் இருக்குது. முதல்ல பங்குனியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மீன மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் தான் இலைகள் உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறும். அதனால் இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. அதே போல் சிவபெருமான் பார்வதியை கைத்தலம் பற்றிய மாதம் என்ற சிறப்பை பெறுவது பங்குனி. அது மட்டும் இல்லாமல் தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்களானது நடைபெறுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புராணங்கள் சொல்லப்பட்டது இருக்கிறது போல் சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடக்குது. இது ஆன்மீக ஞானிகளே வந்து குறிப்பிடுறாங்க.
இந்த மாதத்தில் அதனால் அன்னதானம், வஸ்திரதானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட 1000 பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகளை வந்து கூறுறாங்க. அதே போல் பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மன உருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த பாக்கிய சித்திக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிர ஏகாதசிக்கு விஜய ஏகாதசி என்று பெயர். இதில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும், எதிரிகளை வெற்றி கொள்ள முடியும், மேலும் பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். இது இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள். ஆக்சுவலி இந்த விரதத்துடைய மகிமைக்கு உதாரணமாக ஒரு கதை இருக்கு. ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்துதான் சீதையை ராமர் மீட்டு வந்தார். அதனால தான் இந்த ஏகாதசி சக்தி ஏகாதசி என்று தெரிவிக்கப்படுது. அதே போல பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் தான் சிவன் பார்வதி, முருகன் தெய்வயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன், மகாலட்சுமி ஆகியோர் கூட இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. ஸோ இந்த நாளில் மேற்கொள்ளப்படக்கூடிய விரதம் அதனால் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. அதே போல் காரடையா நோன்பு இந்த மாதத்தில் முதல் நாளில் கடைபிடிக்கப்படுது. கார்காலத்தில் விழுந்த நெல்லை அறுவடை செய்து உரலில் குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. ஸோ இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். சாவித்திரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரான சத்யவானின் உயிரை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறுத்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்தில் சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் இந்த காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. இந்த நோம்பானது மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டை வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பு. இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. அந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக இன்றளவும் சொல்லப்படுது. அதே போல் இந்த மாதத்தில் பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டால் கணவருடைய அவமிருத்த யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இப்படி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகை நாட்கள் நிறைய இருக்குது. அதில் என்னென்ன நாட்கள் மிக முக்கியமாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பங்குனியில் காரையடையா நோன்பு விசேஷம், பங்குனி உத்தர விசேஷம், வைஷ்ணவ ஏகாதசி விசேஷம், பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி விசேஷம், விஜய ஏகாதசி விசேஷம், சனி பிரதோஷ விசேஷம், சர்வ அமாவாசை விசேஷம், உகாதி பண்டிகை விசேஷம். இதெல்லாம் தான் இந்த பங்குனியுடைய மெயினான விசேஷமான நாட்கள். இவ்வளோ நேரம் பங்குனியுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு பங்குனி மாத பலன்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ பங்குனி மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு இப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பங்குனி மாத பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அம்மன் காரனான புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சில கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகமானது உண்டாகும். அதே போல பிறருடைய முகபானவங்களை கண்டு அவர்களுடைய மனதை அறிந்து கொள்வது உங்களால் முடியும். மொத்தத்தில் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டிங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு முடியும். அதுதான் இந்த பங்குனி மாதத்துடைய ஸ்பெஷல். ஆக்சுவலி குடும்பத்தில் அரங்கேறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷமானது ஈஸியாக உங்களால் அடைய முடியும். உங்கள் பேச்சிலலாம் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்க நேரலாம். அதில் மட்டும் கவனத்தோடு அதை தவிர்த்து கொள்வது இந்த மாதத்துக்கு நல்லது. உங்களுடைய பேச்சாற்றலானது அதிகரிக்கும். தன்னம்பிக்கையானது உங்களுக்கு உயரும். உங்களுடைய எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய பொறுப்புகள் தாமதமாகவே தேடி வரும். ஸோ தேடி வரக்கூடிய புதிய பொறுப்புகளை எதையும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். அதுதான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. வருமானம் சிறப்பாகவே தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். மெயினாக புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்து பிறகு ஈடுபடணும். அப்போ தான் உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகளுடைய ஆதரவானது கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் கூட ஈஸியாக உங்களுக்கு புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் மெயினாக பொலிவானது உண்டாகும். சிலர்லாம் நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை இந்த மாதம் ஈஸியாக உத்தியோகத்தில் பெற முடியும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு பெயரும் புகழும் இந்த மாதம் வளரும். புதிய பதவிகள்லாம் உங்களை தேடி தானாக வரும். பயணங்களால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்போடு செய்தீங்கன்னா வெற்றியானது சூட முடியும்.
தொண்டர்களுடைய ஆதரவு பதவிகளை தக்க வைத்துக் கொள்வது ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. ஆயினும் எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் பாராட்டு கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். சக கலைஞர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்போடு நடந்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பார்த்து கலைத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்தணும். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீகத்துக்கு ஈடுபட்டிங்கன்னா பலம் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். மாணவ மாணவிகளுக்கு கூட நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளில் விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா மகிழ்ச்சி கடலில் திளைக்க முடியும். ஆக மொத்தம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக புதிய தகவல்களை நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.